மாமா டிவியில் மணிமேகலைக்கு நடந்த கொடுமையை தொடர்ந்து மக்கு வித் ஏமாளி ஷோவில் அக்ஷய் கமலுக்கும் ஒரு அநீதி நடந்திருக்கு. ஆரம்பத்தில் இருந்தே நல்லா சமைச்சிட்டு வந்த Akshay Kamal வைல்ட் கார்டு ரவுண்டில் வந்து நன்றாக சமைத்த போதிலும் ஃபைனலுக்கு வந்து செலக்ட் ஆகலை. இதுக்கு காரணம் சலூன் ஓயா. மக்கு வித் ஏமாளி ஷோவிலேயே அடுப்பு கூட பற்ற வைக்க தெரியாத சலூன் ஓயா நிகழ்ச்சியில் வந்து கொஞ்சி கொஞ்சி பேசுவதாலும் குழந்தை போல நடித்து நாடகமாடுவதாலும் அக்ஷய் கமலை விட சலூன் ஓயா இருந்தால் தான் டிஆர்பி அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு திறமையுள்ள அக்ஷய் கமலை தூக்கி எறிஞ்சிட்டு சலூன் ஓயாவை ஃபைனலிஸ்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் அக்ஷய் கமலும் Akshay Kamal ரசிகர்களும் வந்து கடும் கோபத்திலும் மனவேதையிலும் வேதனையிலும் வந்து புலம்பிட்டு வராங்களாம். ஏன் அப்படின்னா Akshay Kamal வந்து ஆரம்பத்துலேருந்தே நல்லா தான் சமைச்சிட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ கண்டிப்பாக இவர் வந்து ஃபைனலுக்கு செலக்ட் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தபோது வந்து ஒன்றுமே சமைக்க தெரியாத சலூன் ஓயா வந்து செலக்ட் ஆனது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன் சலூன் ஓயாவுமே ரொம்ப சாக்கடைஞ்சு ஐயோ நானாக செலக்ட் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அளவுக்கு ஆச்சரியப்பட்டது. ஸோ இதனால் ரசிகர்கள் மத்தியில் வந்து மாமா டிவிக்கு வந்து கடும் கோபத்தை வந்து இருக்காங்க. பட் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒரு கோபம் மட்டும்தான் பட முடியும். உங்களால் ஒன்றே ஒன்று பண்ண முடியும் அப்படின்னா அந்த டிவி வந்து சேனலை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா அதில் நடக்கிறது எல்லாமே ஃபேவரிசம், குரூப்பிசம், டிஆர்பி இதுதான். அந்த சேனலுக்கு முக்கியம் டிஆர்பி தான். அதுக்கோசரம் கூட்டியும் கொடுப்பாங்க, திறமை வாய்ந்தவர்களை வந்து தூக்கியும் எறிவாங்க. ஸோ மணிமேகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து அங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாமே ஓப்பனாகவே சொன்னிச்சு. அப்போயும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. ஆரம்பத்தில் அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. அதுக்கப்புறம் சேனல் வச்சு எல்லாமே பேசி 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 அந்த பொண்ணையும் வந்து இப்போ வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படும். அதுக்கப்புறம் எல்லாம் மறந்துட்டு அதுக்கப்புறம் அது வந்து கடந்து போயிடுவோம். இதுதான் நடக்கும். ஸோ நம்ம கோவப்படுறதுனாலையோ வேதனை அடைகிறதுனாலையோ ஒன்றுமே நடக்காது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டே விடைபெறேன்.